ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். எல்லோரும் சுப்ரபாதம் என்று தினம்தோறும் சொல்லி வருகிறோம். சுப்ரபாதம் தினம்தோறும் கேட்கிறோம். இந்த சொல்லை முதலில் கூறியவர் யார்? வடமதுரையை கம்சன் ஆண்ட காலத்திலே அவனது அவையில் ஒருவர் மந்திரியாக இருந்து வந்தார். அவருக்கு கம்சன் மீது வெறுப்பு இருந்தாலும் அதனை வெளிக்காட்டாமல் இவனுக்கும் முடிவு காலம் விரைவில் வரும் என்று நினைத்திருந்தார். அந்த மந்திரிக்கு திருவாய்ப்பாடி சென்று கண்ணனையும் பலராமனையும் சேவித்து வர வேண்டும். அவர்களை பார்த்ததே இல்லை. சிறுவராயினும் பெரிய பராக்கிரமசாலிகள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். கம்சன் அனுப்பிய அசுரர்கள் யாவரும் ஆய்ப்பாடி சென்று திரும்பியதில்லை என்றால் அச்சிறுவர்களின் பராக்கிரமத்தை சொல்லவும் வேண்டுமோ? நமக்கு அச்சிறுவர்கள் உறவு முறையும் கூட. அவர்களை பார்த்து மகிழ, அவர்களோடு ஒன்றாக இருந்து ஆனந்தப்பட முடியவில்லையே. கம்சனிடம் சென்று கேட்கவும் அச்சம். என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டிருந்தார். அன்றைய தினமே அவருக்கு நன்னாளாயிற்று. கம்சன் அவரை அழைத்து, நாளை நீரே ஆய்ப்பாடி சென்று நான் நடத்தும் தனுர்யாகத்துக்கு வரும்படி கண்ணனையும் பலராமனையும் அழைத்து வாரும் என்றான். மந்திரிக்கோ மனதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பழம் நழுவி பாலில் விழுந்து அது வாயிலும் விழப்போகிறதே. கண்ணனையும் நம்பி மூத்த பிரானையும் சந்தித்து அவர்களோடே அளவலாவி அவர்களை நாமே மதுரைக்கு அழைத்து வரும்படி ஆயிற்றே என்று மகிழ்ச்சி அடைந்தார். ஆயினும் கம்சன் என்ன செய்வானோ என்று அச்சம் கொண்டார். அவரது அச்சம் என்ன ஆயிற்று? நாளைய தினம் பார்க்கலாம். ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே சதயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே.
பூர்ணார்ய பூர்ண கருணா பரிலப்த போத வைராக்கிய பக்தி முக திவ்ய குணாமிருதாப்தே ஸ்ரீயாமுனார்ய பத பங்கஜராஜஹம்ச ராமானுஜாரிய பகவன் தவ சுப்ரபாதம். பெரிய நம்பிகளின் நிறைந்த கருணையினால் பேரறிவு பெற்றவரே, வைராக்கியம் பக்தி முதலான சிறந்த நற்குணங்களாகிற அமுதம் நிறைந்த கடல் போன்றவரே, ஆளவந்தாருடைய திருவடி தாமரையில் வீற்றிருக்கும் ராஜஹம்சமாய் இருப்பவரே, ஞானம் முதலான குணங்களால் நிறைந்தவரே, ராமானுஜாச்சாரியாரே, பள்ளி எழுந்தருளுவீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்த ஆழ்வான், நட்டாத்தூர் அம்மாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இவர்கள் மூவரும் அவதரித்தது சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம். சித்திரையில் சித்திரை நாளன்று இம்மூவரும் கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அதே சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் 74 சிம்மாசனாதிபதிகளில் ஒருவரான சுந்தரத்தோளுடையான். அவருடைய வைபவத்தை இந்நன்னாளில் சொல்லி மகிழலாம். அவதார ஸ்தலம் அழகர்மலை. அவதார நாள் சித்திரையில் சித்திரை. திருத்தகப்பனார் திருமாலை ஆண்டான். திருவாராதன பெருமாள் சுந்தர தோளுடையான். ஆச்சாரியார் எம்பெருமானார். இருப்பிடம் அழகர்மலை. இவருக்கு தனியன் மாலாதரகுரோ புத்திரம் சௌந்தரிய புஜதேசிகம் ராமானுஜாரிய சச்சிஷ்யம் வந்தேவா கருணாநிதிம். திருமலையாண்டானின் திருக்குமாரராய் எம்பெருமானாரின் நல்ல சீடராய் சிறந்த கருணைக்கு இருப்பிடமான சுந்தரத்தோளுடையார் என்னும் ஆச்சாரியரை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வைணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். உபய வேதாந்தமும் உபய வேதாந்திகளும். அந்தணர்கள் அனைவரும் உபய வேதாந்திகள் அல்லர். ஸ்ரீ வைஷ்ணவ அந்தணர்கள்தாம் உபய வேதாந்திகள் என்று அழைக்கப் பெறுகின்றனர். அதாவது சமஸ்கிருத வேதம் வேதாந்தம், திராவிட வேதம் வேதாந்தம் ஆகியவற்றை நன்கு பயின்று அதன் வழி ஒழுகுபவர்களுக்கே உபய வேதாந்திகள் என்பது பொருந்தும்.
உபநயன சம்ஸ்காரம், பூணூல் போடுதல். 7 வயதான ஆண்மகவுக்கு செய்ய வேண்டிய சம்ஸ்காரம், சடங்கு. இதனை நாம் ஏன் செய்கிறோம்? பிள்ளையானவனுக்கு பிரம்ம உபதேசம் செய்து வைக்கும் தந்தை மேற்கொண்டு வேத வேதாந்தங்களை கற்று அறிவதற்கு ஓர் ஆச்சாரியனிடம் கொண்டு சேர்க்கிறார். அந்த ஆச்சாரியரிடம் வேத வேதாந்தங்களை நன்கு கற்றறிந்து 8 வருடங்கள் சமஸ்கிருத கல்வியினை பயின்று இளைஞனாக வருகிறான். அவன் மேற்கொண்டு ஒரு ஆச்சாரியரை அணுகி அடிபணிந்து பணிபுரிந்து அவரிடம் சாஸ்திரங்கள், திவ்ய பிரபந்தம், ஸ்தோத்திரங்கள், ஸ்ரீராமாயணம், ரகசிய கிரந்தங்கள் முதலானவற்றை கற்று அறிகிறான். முதலிலே சொன்ன வேத வேதாந்தங்களை பயில வேண்டுமெனில் உபநயன சம்ஸ்காரம் கண்டிப்பாக ஆகியிருக்க வேண்டும். இரண்டாவதாக சொன்ன கிரந்தங்களை பயில வேண்டுமெனில் பஞ்சசம்ஸ்காரம் என்னும் திருவிலச்சினை பெற்றிருக்க வேண்டும். இவ்வாறு அத்தியனங்களை முறையாக கற்றறிந்து முடித்த பின்னர் பல பெரியோர்களிடம் சென்று அடிபணிந்து தொண்டுகள் பல செய்து காலட்சேபங்களை கேட்டு கேட்டு தெளிந்து அனைவரும் உய்வடையும் வண்ணம் எளிமையாக இனிமையாக எடுத்துரைப்பவனே உபயவேதாந்தி என்று அழைக்கப் பெறுகிறான். இந்த உபய வேதாந்தம் பயின்றவர்களையே இரு கண்ணர்கள் என்பர்கள் தென்னாச்சாரிய சம்பிரதாயத்தினர். இந்த இரண்டு வேதாந்தங்களின் ஒன்றை மட்டும் பயின்றவர்களை ஒற்றைக்கண் படைத்தவர் என்பர். இந்த உபய வேதாந்திகளுக்கே சந்நிதிகளிலும் மடங்களிலும் திருக்கோயில்களிலும் மடைப்பள்ளி கைங்கரியம், அத்தியாபக கைங்கரியங்கள் ஆகியன அங்கீகரிக்கப்பட்டவைகளாகின்றன. ததியாராதனங்களில் இவர்களுக்கே முதல் பந்தியில் முதல் தரை உரிமையும் இருந்து வந்தது. உபய வேதாந்திகளே காலக்ஷேப அதிகாரிகளாகவும் ஸ்ரீ வைஷ்ணவ சிம்மமாகவும் எம்பெருமானார் தரிசன சத்சம்பிரதாய பாதுகாவலர்களாகவும் இருந்து வந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்களாக இருந்து வந்துள்ளனர். அவர்களை தினந்தோறும் வணங்கி அடிபணிந்து அவர்கள் மொழிந்த அவர்கள் பணித்த முறை தப்பாமல் இருப்பதே நம் அனைவருடைய தலையாய கடமையாகும். அந்த சமுதாயம்தான் பண்பாட்டிலும் பழக்க வழக்கங்களிலும் உயர்ந்த சமூகமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोपकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे सान्त्रमान पुष्यमासे सप्तम्यां सुबदितौ गुरुवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பிரசாதப்படி. நமது சம்பிரதாயத்தில் பல்வேறு சித்ரான்ன வகைகள் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான ருசியை தருகிறது. அந்த ருசியினை பற்றி சொல்லுகையில் அறுசுவை என்கிறார்கள். இதனையே கலியன் எம்பெருமானை நோக்கி அறுசுவை பயனுமாயினை என்கிறார். இந்த 6 ரசங்களுக்குள்ளே கார்ப்பு என்னும் காரம் பலவிடங்களில் உபயோகப்படுகிறது. அவற்றுக்குள்ளே மிளகு காரம் சாத்வீகம், பச்சை மிளகாய் ராஜசம், காய்ந்த மிளகாய் தாமசம் என்று பெரியோர்கள் வகுத்துள்ளனர். ஆகையால் சாத்வீகமான இந்த மிளகை கொண்டு மிளகு சாதம், மிளகோரை என்ற பிரசாதம் திருக்கோயில்களில் செய்விக்கப்படுகிறது. அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 1.5 கப் வேக வைத்த சாதம், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் வறுத்து பொடி செய்ய. தேவையான காரத்திற்கு தகுந்தபடி மிளகு இருக்கலாம். தேவையான அளவு உப்பு. தாளிக்க 3 ஸ்பூன் நெய், கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். சமையல் குறிப்புகள்: வெறும் வாணலியில் மிளகு வறுத்து பின் சீரகம் சேர்த்து வறுத்து இடித்து வைத்து கொள்ளவும். வாணலியில் எண்ணெய் அல்லது நெய் விட்டு முந்திரி, பெருங்காயத்தூள் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இடித்த மிளகு பொடியை 3/4 பங்கு சேர்க்கவும்.
நன்றாக எண்ணெயில் கிளறிவிட்டு பின் வேக வைத்த சாதம் மற்றும் உப்பு சேர்த்து கிளறி பின்னை தேவைப்பட்டால் மீதி உள்ள பொடியையும் சேர்த்து கிளறவும். இங்கு நான் அளவான காரம்தான் சேர்த்துள்ளேன் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக இந்த மிளகு சாதத்தில் தேவையான அளவு நார்த்தம்பழச்சாறு அல்லது எலுமிச்சம்பழச்சாற்றினை சேர்த்து கலந்து வைத்தால் கொஞ்சம் புளிப்பு சுவையும் சேர்ந்து இனிமையாக இருக்கும். அவ்வளவுதான், சுவையான காரசாரமான மிளகு சாதம் தயார். கோயில் ஆழ்வார் முன்னே தீர்த்தம் புரோக்ஷித்து ஸ்தல சுத்தி செய்து மிளகு சாதத்தை எழுந்தருளப் பண்ணி மரிஜ்யன்னம் மரிசி மிளகு கண்டருள வேண்டுகிறேன் என்று பிரார்த்திக்கவும். மடைப்பள்ளி நாச்சியார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.